ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novel. கதையின் பெயர் வரமாய் வந்த இளங்கதிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. திடீரென பயங்கரமான சத்தம் கேட்க பதறிப்போன சந்தோஷோ ஷென்பாவின் கேபினிலிருந்து வெளியே வந்தான். அவனோ சத்தம் கேட்ட பக்கம் பதறி போய் ஓடினான். அப்பொழுது ஆபீஸில் உள்ள அனைவரும் வேகமாக சந்தோஷின் பின்னே ஓடினர். ஷென்பாவும் என்னாச்சு தெரியலையே என்று அவளும் அங்கே ஓடினாள். வேலை செய்து கொண்டிருந்தவர்களில் ஒருவர் மேலிருந்து கீழே விழுந்ததால் கால் எலும்பு முறிந்தது. இதனால் பதறிப்போன சந்தோஷ் உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கூடவே சந்தோஷும் பின்னே காரில் கிளம்பியதும் மற்ற அனைவரும் வந்து அவரவர் வேலைகளை கவனித்தனர். மருத்துவமனையில் விழுந்தவரை கவனித்த மருத்துவர், கால் எலும்பு முறிஞ்சிருச்சுங்க, வேற எங்கேயும் அடியில், தலையில எல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை, கொஞ்ச நாள் பெட் ரெஸ்டில் இருக்கணும் என்று கூறினான். பிறகு சந்தோஷ் சிறிது நேரம் மருத்துவமனையில் இருந்து விட்டு திரும்பி கம்பெனிக்கு வருகை தந்தான். தனது கேபினுள் நுழைந்த சந்தோஷோ பெல்லை அடித்து பிஏவை வரச் சொன்னதும் சங்கர் வந்ததும், சங்கர், அவருக்கு தேவையான அனைத்தும் நாம தான் செய்யணும், ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் நாம தான் பார்க்கணும், அதனால் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போய் இப்போதைக்கு தேவையான பண உதவியை செஞ்சுட்டு வாங்க என்று ஒரு குறிப்பிட்ட தொகையை அவர் கைகளில் கொடுத்து அனுப்பினான் சந்தோஷ். அதை வாங்கி கொண்டு அவர் புறப்பட்டார். திடீரென்று காலையில் ஒரே ஒரு கேபினை மட்டும் செக் பண்ணாமல் விட்டுட்டோம் என்ற எண்ணம் வர போலாம் என்று நினைத்து எழவும், சரி பியூன் அனுப்பி பெல்ல ஃபைலை வாங்கிட்டு வர சொல்லி நாமளே சைன் பண்ணிடலாம் என்று நினைத்துவிட்டு பியூனை அழைத்து அந்த ஃபைலை அவர்களிடமிருந்து வாங்கி வந்து செக் பண்ணி பார்த்து சைன் பண்ணி அனுப்பினான் சந்தோஷ். பிறகு கம்பெனியில் நடந்த இன்சிடென்ட் பற்றி தெரிந்த அவனது தந்தை கம்பெனிக்கு விரைந்தார். அங்கு வந்த சந்தோஷிடம் நடந்தவற்றை கேட்டுவிட்டு அவரும் மருத்துவமனைக்கு சென்று அவரை பார்த்துவிட்டு வீடு திரும்பினார். இப்படியே அன்றைய நாள் கழிந்தது. சந்தோஷோ மன உளைச்சலில் இருந்தான். இந்த மாதிரி ஆயிருச்சு என்று, வேற ஏதாவது ஆயிருந்தா என்ன ஆறுது என்று எண்ணிக்கொண்டிருக்க வேலை முடிந்து அனைவரும் வீடு திரும்பிக் கொண்டிருந்த நேரத்தில் அப்பொழுது ஷென்பா மற்றும் அவளது இரு தோழிகளும் பேசிக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டு தங்களது பேக்கை எடுத்துக்கொண்டு சந்தோஷின் கேபினை கிராஸ் செய்து கொண்டிருக்கையில் இவர்கள் மூவரும் செல்வதை பார்த்த சந்தோஷோ, ஒரு நிமிஷம் நில்லுங்க என்று கூறுகையில் மூவரும் திரும்பி பார்க்கவும், நீங்க போங்க, நீங்க மட்டும் வாங்க என்று கவியை மட்டும் வர சொல்ல, சார் என்று கூறிக்கொண்டு சந்தோஷின் அருகில் சென்ற கவியை பார்த்த சந்தோஷ், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சங்கர் சார் வருவார், அவர்கிட்ட இதை கொடுத்துருங்க என்று உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லையே? இல்லை சார், நான் கொடுத்துட்றேன், அப்படிலாம் எதுவும் இல்லை என்று கூறுகையில் சரி என்று தலையை அசைத்துவிட்டு தனது காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் சந்தோஷ். ஷென்பாவும் இன்னொரு தோழியும் மரத்தடியில் நின்று கொண்டிருக்க கவி அங்கே செல்லவும் வா போலாம் என்று அவர்கள் கூறியதும், இல்லை சார் ஒரு வேலை வச்சிருக்காரு, சங்கர் சார் வந்தோன்னா இதை கொடுத்துட்டு போக சொல்லியிருக்காரு, அப்புறம் நாமளும் அவ கூடயே போயிடலாம் என்று மூவரும் மரத்தடியில் காத்து கொண்டே இருந்தனர். அப்பொழுது ஷென்பாவிற்கோ, அச்சோ லேட்டா போனா வேற சித்தி திட்டுவாங்களே என்ற எண்ணம் உள்ளுக்குள் அவளுக்கு பயம் தட்டியது. அப்பொழுது அவளது இரு தோழிகளும் இன்னும் 2 நாளையில கோவில் ஃபங்க்ஷன் செம்மையா இருக்கும் என்று பேசிக்கொண்டிருந்தனர். ஹே சங்கர் சார் வந்துட்டார் என்று கூறவும் அவரிடம் கொடுத்துவிட்டு மூவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். பின்னர் அவரவர் வீடுகளுக்கு சென்றனர். அப்பொழுது ஷென்பா வீட்டுக்குள் நுழைய, அங்கேயே நில்லடி என்று உள்ளிருந்து அவளின் சித்தி சத்தமிடவும் உள்ளே எடுத்து வைத்த காலை திரும்பவும் பின்னே தள்ளி நின்றாள் அவள். உள்ளிருந்து அமுதாவோ கோபமாக வெளியில் வரவும், என்னடி நினைச்சிட்டு இருக்க, காலையில நான் வரலைன்னா அவ்வளோதான். சித்தி என்னாச்சு என்று கேட்கவும், என்னாச்சு நான் கேட்குற, கேஸ் அடுப்பை எப்படியே எரிய போட்டுட்டு வேலைக்கு போயிட்ட, மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க, நினைப்பெல்லாம் எங்கே தான் இருக்கா இல்லையா, இல்லை வேற எங்கேயாச்சும் இருக்கா? இன்னைக்கு நீ கேஸ்ல சமைக்கக்கூடாது, விறகெல்லாம் போய் பொறுக்கி எடுத்துட்டு வந்து அடுப்புல சம என்று கூறிவிட்டு வெடுக்கென உள்ளே நுழைந்தாள் அமுதா. பிறகு தனது கை கால்களை எல்லாம் அலம்பிவிட்டு நேராக சென்று விறகை எடுக்க கிளம்பினாள். விறகை எடுத்துட்டு வந்து அடுப்பை பற்ற வைத்து சமைக்க ஆரம்பிக்கவும் அந்நேரம் பார்த்து மழை பெய்ய ஆரம்பித்தது. அவளால் அன்று சமைக்க முடியவில்லை. உள்ளே சென்ற அவளோ தன் சித்தியிடம், சித்தி மழை வந்துருச்சு, அதுக்கு அடுப்பெல்லாம் நனைஞ்சிருச்சு சித்தி, விறகெல்லாம் நனைஞ்சிருச்சு, கேஸ்லேயே செய்கிறேனே என்றதும், கேஸெல்லாம் பற்ற வைக்கக்கூடாது, நீ அடுப்பில் தான் செஞ்சாகணும் என்று கூறவும், அது எப்படி சித்தி அடுப்பெல்லாம் நனைஞ்சிருச்சு, எப்படி மறுபடியும் மழை விட்டதுக்கு அப்புறம் கூட பற்ற வச்சா கூட எரியாது சித்தி, இப்போ மட்டும் நல்லா வக்கனையாக பேசு, காலையில் அடுப்பை எரி எரி விட்டுட்டு போனல்ல, அப்போ எங்கே போச்சு உன் புத்தி என்று திட்டவும், நான் எங்களுக்கு சமைச்சுக்கிறேன், நீ வேணா மழை விட்டதுக்கு அப்புறம் முடிஞ்சால் உனக்கு அடுப்பில் சமைச்சு சாப்பிட்டுக்கோ, இல்லைன்னா அப்படியே போய் வயிற்றுல ஈர துணி கட்டிட்டு படுத்துக்கோ என்று கூறிவிட்டு கோபத்துடன் திரும்பினாள் அமுதா. மழை விட்டதுக்கு அப்புறம் ஷென்பா சென்று அடுப்பை பற்ற வைத்து பார்த்ததும் அப்பொழுது அடுப்பு எரியவே இல்லை. பிறகு தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டு அவளது ரூமில் சென்று படுத்து கொண்டாள். மிகுந்த பசியுடன் இருந்த அவளோ என்ன பண்ணுவது என்று தெரியாமல் தண்ணீரை மட்டும் குடித்து கொண்டே அன்றைய இரவு பொழுதை கழித்தாள். இரவு முழுக்க அவளுக்கு பசியால் தூக்கமே வரவில்லை. ஜன்னலை திறந்து வைத்து கொண்டு வெளியில் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கண் கலங்கி கொண்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அந்த வழியாக ஒரு கார் நின்றதை கவனித்தாள். உடனடியாக தனது ரூமில் இருந்த லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஜன்னலின் ஓரம் அமர்ந்து யார் என்று உற்று உற்று பார்த்தபோதுதான் தெரிந்தது, அது வேறு யாரும் இல்லை, சந்தோஷ் சார் தான் என்று. ஷென்பாவோ தனது மனதில் எதுக்கு இந்த நேரத்தில் இங்கு நின்றுட்டு இருக்காரு என்று பார்த்து கொண்டிருக்க, சந்தோஷோ அங்கும் இங்கும் நடந்து எதையோ தேடிக்கொண்டிருப்பதை கவனித்தாள். அவளுக்கு அப்பொழுது புரியவில்லை, யாரையோ தேடிக்கொண்டிருப்பது மட்டும் தெளிவாக தெரிந்தது. சிறிது நேரம் கழித்து அந்த கார் மீண்டும் புறப்பட்டு சென்று விட்டது. பிறகு ஷென்பாவோ தன் கண்களை கசக்கிக் கொண்டு அப்படியே உறங்கி போனாள். தனது படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்த சந்தோஷ் தூக்கம் வராமல் தவித்து போனான். நம்ம மனம் அவளை காண ஏங்கிக் கொண்டே இருக்கிறது என்று எண்ணி எண்ணி தூக்கம் வராமல் தவித்து போனான் சந்தோஷ். அடுத்த நாள் காலையில் எழ முடியாமல் தவித்து போனான். ஏனென்றால் இரவு முழுக்க தூங்கவில்லை அல்லவா, அதனால் அடுத்த நாள் அவனால் எழ முடியவில்லை. ரொம்ப டயர்டாக உணர்ந்த அவன் இன்னைக்கு பேசாம ஆஃபீஸ் லீவ் போடலாமா என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு பிறகு தட்டு தடுமாறி எழுந்து கிளம்பினான். பிறகு அவனுக்கு உடல் சோர்வாக இருந்த காரணத்தால் டிரைவரை போட்டுக்கொண்டு கார் எடுத்துக்கொண்டு கம்பெனிக்கு கிளம்ப காரில் சென்று கொண்டிருந்த போது அவனது எண்ணம் முழுக்க ஷென்பாவை சுற்றி சுற்றி வந்தது. தன் மனதினுள் கோபமாக அந்த ராட்சசியை திட்டி தீர்த்த அவன், எங்கடி இருக்க, என்னை ஏன் இப்படி பைத்தியமாகிற, உன்னை பார்க்கவே முடியல, அதையும் மீறி உன்னை பார்த்தா எங்கேயோ மறைஞ்சு போயிடுற, கடவுளே என்னை ஏன் இப்படி சித்திரவதை செய்கிற என்று கண் கலங்கி கொண்டு சென்று கொண்டிருக்க அப்பொழுது டிராஃபிக் ஜாமில் மாட்டியது சந்தோஷின் கார். அப்பொழுது சந்தோஷோ சோகமாக வெளியில் பார்த்து கொண்டிருந்தான். அந்த டிராஃபிக் நெரிசலில் நம் நாயகி ஷென்பாவோ பேருந்திற்காக காத்து கொண்டு நின்று கொண்டிருந்தாள். அவளும் அங்கே சோகமாக நின்று கொண்டிருக்க எதிர்ச்சியாக சந்தோஷின் பார்வை அவளின் மீது பட்டது. ஷென்பாவும் நேருக்கு நேர் சந்தோஷை பார்த்தாள். அப்பொழுது சந்தோஷ் அவளின் கண்களை பார்த்ததும் அப்படியே எப்பயும் போல் உறைந்து போய்விட்டான். மனமோ மிகுந்த ஆனந்தத்தில் பூரிப்படைந்தது அக்கணம் அவனுக்கு. ஷென்பாவோ சார் தன்னை பார்க்கிறார் வேற, நம்ம லேட்டுன்னு தான் கோபமா இருக்கிறார் என்று தன் மனதில் எண்ணிக்கொண்டு, ஐயோ பஸ் வேற இன்னும் வரலையே, சாரே கம்பெனிக்கு போயிடுவார் போல, நாம தான் லேட்டு போச்சு, இன்னைக்கு நல்லா மாட்டணும் என்று தன் மனதில் பய உணர்வோடு பஸ்ஸை தேடிக்கொண்டே நின்றிருந்தாள். சந்தோஷோ அவளை பார்த்த பார்வையோ வேற, அது எப்படி அவளுக்கு புரியும்? டிராஃபிக் கிளியர் ஆனதும் கார் புறப்பட ஆரம்பித்தது.
பிறகு தன்னிலைக்கு வந்த அவனோ, ஐயோ இப்போ அவளை பார்த்தோமே, எங்கே சென்றாய் என்று காரின் ஜன்னல் வெளியே எட்டி எட்டி பார்த்து கொண்டே சென்றான். பின்னர் அதே டென்ஷனில் கம்பெனிக்குள் நுழைந்த அவனோ தனது அறைக்கு சென்று வேலைகளில் ஈடுபட ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்து வந்த ஷென்பா ஆபீஸுக்கு வரவும் லேட்டாக வந்ததால் மேனேஜரை சந்திக்கும்படி அனைவரும் கூறினர். எக்ஸ்கியூஸ் மீ சார் என்று கேட்டதும் உள்ளே வரும்படி கூறிய சந்தோஷோ அவசர அவசரமாக ஏதோ எழுதி கொண்டிருந்தான். சார், இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாயிருச்சு, இனிமேல் இப்படி நடக்காம பார்த்துக்கிறேன் என்று ஷென்பா மன்னிப்பு கேட்கவும், கொஞ்சம் இல்லைங்க, ரொம்பவே லேட்டாயிருச்சு என்று எழுதி கொண்டே சந்தோஷ் கூறிக்கொண்டிருக்க ஷென்பாவோ பயத்தில் அப்படியே நின்று கொண்டிருந்தாள். சரி கிளம்புங்க, இனிமே லேட்டாக வராமல் பார்த்துக்கோங்க என்று கூறியதும் thank you sir என்று கூறிக்கொண்டு திரும்பவும் அப்பொழுதுதான் சந்தோஷ் ஒரு செகண்ட் நிமிர்ந்து அவளை பின்புறமாகத்தான் பார்த்தான். அப்பொழுது ஷென்பாவோ டோரை திறந்து வெளியில் சென்று விட்டாள். எழுதி கொண்டிருந்த சந்தோஷிற்கு திடீரென்று இன்று அவளை பார்த்த ஞாபகம் அவனுக்கு வர சட்டென்ன கோபத்தில் எழுதியதை ஓரமாக வைத்துவிட்டு அப்படியே டேபிளின் மேல் தலை வைத்து சாய்த்தான். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி ஸ்டோரி படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா தயவுசெய்து நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம வேறு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.